பாமக போட்டி பொதுக்குழுவை கூட்ட ராமதாஸ் திட்டமிட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், போட்டி பொதுக்குழுவை கூட்ட ராமதாஸ் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இடையே கருத்து மோதல்கள் அதிகமாகி கட்சியினுடைய கூட்டங்களை தனித்தனியாக நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் தினமும் பல்வேறு அணி கூட்டங்களை நடத்தி வருவதோடு புதிய நிர்வாகிகளையும் நியமனம் செய்து வருகின்றார். இதேபோன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சென்னை பனையூரில் உள்ள அவரது அலுவலகத்தில் அவரது ஆதரவாளர்களை தனியாக வைத்து கூட்டங்கள் நடத்தி டாக்டர் ராமதாஸ் நியமனம் செய்த பொறுப்புகள் அதாவது செல்லாது என்றும் அவருக்கு கட்சியுடைய பொறுப்பாளர்களை எடுப்பதற்கு உரிமை இல்லை என்றும் அறிவித்து வருகின்றார். இந்நிலையில் இதுவரையில் டாக்டர் ராமதாஸ் அன்புமணியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுகின்ற முப்பது மாவட்ட செயலாளர்கள், ஒன்பது மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில பொருளாளர் மற்றும் கட்சியினுடைய வன்னியர் சங்க நிர்வாகிகள், மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் என அறுபதுக்கும் மேற்பட்டோரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வருகின்றார். இந்நிலையில் தொடர்ந்து நிர்வாகிகளை நியமனம் செய்து திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் புதிய அதாவது மாநில நிர்வாகிகளின் கூட்டமும் இதே போன்று போட்டி பொதுக்குழு கூட்டமும் நடத்துவதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராஜலட்சுமி.
பாமக நிறுவனர் ராமதாஸ் போட்டி பொதுக்குழுவை கூட்ட திட்டமிட்டுள்ளதாகவும் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முருகன்.